Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பௌர்ணமி என்றாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும்போது அதற்கு மிகவும் பலன் அதிகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆடி பௌர்ணமியானது வெள்ளிக்கிழமையில் ஆரம்பித்து சனிக்கிழமை வரை இருக்கிறது. அதனால் இரவு பௌர்ணமி என்பது நமக்கு வெள்ளிக்கிழமை அன்றுதான் நடக்கப் போகிறது. இருப்பினும் நீங்கள் சனிக்கிழமையும் சேர்த்து இந்த வழிபாடு செய்யும் போது அதற்குமே இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கிறது. அப்படி பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் போது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டுமே முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ அல்லது வழிபாட்டையோ நாம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையுமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என கூறப்படுகிறது. இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை என்று மாலையிலோ அல்லது வெள்ளிக்கிழமை என்று மாலை கூட நீங்கள் செய்யலாம். செய்யும் நேரத்தில் இந்த பௌர்ணமி திதி இருக்க வேண்டும், அவ்வளவுதாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இதற்கு ஒரு டம்ளரோ அல்லது செம்போ எடுத்துக்கோங்க. அதை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அதில் சுத்தமான குடித்தண்ணீரை நிரப்பிக் கொள்ளுங்கள். பிறகு அதில் நல்ல உடையாத ஏலக்காயாக பார்த்து ரெண்டு ஏலக்காயை போட்டு விடுங்கள். அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பாக பார்த்து ரெண்டு கிராம்பை போட்டு விடுங்கள். ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் என்று ஏதாவது ஒரு நாணயத்தையும் அதற்குள் போட்டுவிடுங்கள். அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி அதில் போட்டுவிடுங்கள். கடைசியாக துளசி இலைகளை அதில் போட வேண்டும். துளசி இலை கிடைக்காதவர்கள் வெற்றிலையை போடலாம். இப்படி போட்டு முடித்துவிட்டு இந்த சொம்பை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த செம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரையுமே நினைத்து மனதார சொல்லுங்கள். இப்படி கூறி முடித்த பிறகு இந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவை மட்டும் எடுத்து வீட்டில் அனை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் இதை தீர்த்தமாக கொடுத்து விடுங்கள். மீதம் இருக்கும் தண்ணீரை இரவு முழுவதும் நிலா வெளிச்சத்திலேயே வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாமல் முழுவதுமாக தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு மீதம் தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் அந்த தண்ணீரை செடி கொடிகளுக்கு ஊற்றிவிடுங்கள். அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கும் நாணயத்தை எடுத்து பணம் இருக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் பரிகாரம் செய்ய எண்ணி மூன்று பௌர்ணமிக்குள் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என கூறப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் நாம் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.